மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? தேங்காய் பால் சோறு அரை கிலோ செய்கிறோம். அஜி பேர் நான் ஸ்பெஷல். நான் இந்த மாரி உங்கள் வீட்டில் அரை கிலோ ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ருசியாகவும் செய்கிறது எப்படின்னு வாங்க செஞ்சு காட்டுறேன். வாங்க செய்யலாம். அரிசி பச்சை பொன்னி டுவெண்ட்டி ஃபைவ் கேட்ட அரிசி எடுத்திருக்கோம். அதை முன்ன ஊற வச்சுக்கணும். மூணு தண்ணி அலசி ஒரு இருபது நிமிஷம் ஊறணும். பிஸ்மில்லா. அரிசி இப்படி கழுவிக்கிங்க. எங்கங்க இதை மூணு தண்ணி கழுவி ஊற வச்சுங்க. மூணாவது தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இதால் ரெண்டரை கப் அரிசி வந்துச்சு. இப்போ என்ன செய்யணாக்கா ரெண்டரை கப்பு வந்துருக்குனாக்கா அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். ஒன்றுக்கு ரெண்டு. கீழே வச்சோம், மேலே வச்சு. பிஸ்மில்லா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கப்பு. இது பெரிய தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்தோம். அதில் அஞ்சு கப் தண்ணி. வெந்தயம் இதில் சேர்த்துங்க. வாங்க, கொஞ்சோன்னு எடுத்தேன். வெந்தயம் அதிகம் சேர்த்தாக்கா கசப்பு வந்துடும். அரை கிலோ அரிசிக்கு ஒரு தேங்காய் சேர்த்துங்க. தேங்காய் அரைச்சி நல்லா பால் புழிஞ்சு எடுத்துக்கங்க. இந்த ஒரு தேங்காய் சேர்த்தா அப்புறம் அரை கிலோ அரிசிக்கு. பூண்டு பத்து பல்லு பூண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். நான் பச்சை மிளகா போடுறது பதிலாக கொடை மிளகா வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஒரு மிளகா வாங்கி அதில் பாதி மிளகா வெட்டி போடுறேன். அடுத்தது உப்பு. அரை கிலோ அரிசிக்கு கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. நீங்கள் தண்ணி இப்படி தான் இருந்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி தான் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். வந்து அரிசி நல்லா ஊறி இருக்கணும், முக்கியமான விஷயம். இதுக்கு எல்லாமே போட்டாச்சு. பிஸ்மில்லா அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். ஐம்பது கிராம் நெய், இல்லை பாதி நெய்யை இப்போ சேர்த்துக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாதி நெய் சேர்த்தாச்சு. உப்பை மூடிய பண்ணும். கொதி வந்தோடனே இந்த எடுத்து வச்சிருக்க இருபத்தஞ்சி கிராம் நெய்யும் கொடுத்துட வேண்டியதுதான். மொத்தம் ஐம்பது கிராம் நெய் அரை கிலோ அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிக்க பாருங்க.
தண்ணி கொதிக்க பாருங்க. இந்த நேரத்தில் அரிசி நம்ம சேர்த்துக்கணும். இந்த நேரத்தில் இருந்து உப்பு பார்த்துக்கணும். உப்பு கரெக்டாக கரிச்சா மாரி இருக்கணும்.
பிஸ்மில்லா. உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு இப்போ எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி இழுத்துருச்சுப்பாங்க. தாங்க இந்த கண்டிஷன் என்ன செய்யணாக்கா, இந்த கண்டிஷன் வரும்போது சோத்தை தம்மில் விட்டுடணும். நீரும் தண்ணி சமமாக இருக்குப்பாங்க. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர்.
தம்மில் விட்டாச்சு. வேகமாக எரிய தெரியுது அடுப்பு. ஓரத்தில் ஆவி வரும். வந்தோடனே கால் ஸ்லோ பண்ணிக்கணும். கீழே வச்சு ஸ்லோ பண்ணிக்கணும். அதை நசம் கொண்டு காட்டுறப்பாங்க. இந்த மாதிரி ஆவி வருதா? ஆவி வரும் பாருங்கள். ஆவி வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யணுனாக்கா ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். ஒரு இல்லை பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் சோத்தை உடச்சி பார்த்தா சோறு புளிங்கிருக்கும்.
சாப்பாடு வச்சு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. சாப்பாடை உடச்சி பார்ப்போம். அல்ஹம்துலில்லா. ஆ எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து வச்ச நெய்யை கொடுத்துரும். மொத்தம் ஐம்பது கிராம் நெய் உடைப்போம். நம்ம வச்ச தண்ணி அளவு சூப்பராக இருப்பாங்க. அல்ஹம்துலில்லா. பாருங்க எப்படி இருக்கு. இது ஈஸியான மெத்தடு. சாப்பாடை செய்ய தெரியாம தான் செஞ்சிடலாம். இந்த மாரி சில பேர் தாளிச்சும் செய்கிறாங்க. தாளிச்சும் செய்யலாம், நல்லாயிருக்கும். மீனான கறியானோ. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தீச்சானை வைக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த தேங்காய் பால் சோறு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.